லாரியின் சக்கரத்தில் சிக்கி சிவில் இன்ஜினியர் உயிரிழந்த பரிதாபம். நண்பர்கள் அழைத்ததால் அவசர அவசரமாக திரையரங்கிற்கு சென்றபோது விபத்து நடந்தது. இதே விபத்தில் தனியார் கல்லூரி பேராசிரியரும் படுகாயமடைந்தார். ஈரோடு மாவட்டம் கோபி அருகே உள்ள மேவானியை சேர்ந்தவர் ஆறுமுகம். சிவில் இன்ஜினியரான இவரது இருபத்தி எட்டு வயது மகன் கார்த்திக் சோமனூரில் எலக்ட்ரிக்கல் கடையும் வைத்து நடத்தி வந்துள்ளார். வழக்கமாக வார விடுமுறை நாட்களில் மேவானியில் உள்ள வீட்டிற்கு வருவது கார்த்திக்கின் வழக்கம். அதேபோன்று இந்த வாரமும் கார்த்திக் வீட்டிற்கு வந்துள்ளார். ஞாயிற்றுக்கிழமை இரவு கார்த்திக்கின் நண்பர்கள் திரைப்படத்திற்கு செல்ல முடிவு செய்து அவரையும் அழைத்துள்ளனர். நண்பர்களின் அழைப்பை தட்ட முடியாத நிலையில் கார்த்திக் பைக்கில் கோபி நோக்கி சென்று கொண்டிருந்தார். புதுக்கரை புதூர் என்ற இடத்தில் சென்றபோது முன்னால் சென்று கொண்டிருந்த லாரியை முந்தி உள்ளனர். அப்போது கணபதிபாளையத்தை சேர்ந்த செல்வராஜ் மகன் மேகநாதன் என்பவர் கோபியிலிருந்து வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த பைக் மீது கார்த்திக்கின் பைக் நேருக்கு நேர் மோதியது. இதில் தூக்கி வீசப்பட்ட கார்த்திக் லாரியின் சக்கரத்தில் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்தார். தனியார் கல்லூரி பேராசிரியர் மேகநாதன் படுகாயமடைந்த நிலையில் அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு சிகிச்சைக்காக கோபி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்து குறித்து தகவல் அறிந்த கோபி போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று மீட்பு பணிகளில் ஈடுபட்டதோடு விபத்து குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.